இன்னைக்கு ரெண்டு எலும்பு கூட கிடைச்சிருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய, அவர் சொல்றது உண்மைதானே? நூற்றுக்கணக்கான உடம்ப நானே புதைச்சிருக்கேன்,
இல்லை, அது உன் ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆனால் ஐந்து இடங்களில் கிடைக்காததுன்றது எப்படி பார்க்க?
முன்னாடி எடுத்திருந்தா, எடுத்து டிஸ்போஸ் பண்ணியிருந்தா. புகார் கொடுத்தவர் வந்து சாட்சி சொல்லக்கூடியவர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டார். கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆச்சு. ஒருவேளை தடயங்கள் அழிக்கிறதுக்காக இந்த dharmashala நிர்வாகமே எடுத்திருக்கலாம், தடயங்களை அழிச்சிருக்கலாம், எலும்புகளை எரிச்சிருக்கலாம், இது எது வேணாலும் நடந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா இப்ப அவர் சொல்றது பொய்னா எங்கேயுமே எலும்பு கிடைச்சிருக்க கூடாது. ஆனா ஒரு இடத்துல ரெண்டு எலும்பு கூட கிடைச்சிருக்கே.
இன்னமும் தோண்டப்பட வேண்டிய இடங்கள் இருக்கு.
ரெண்டாயிரத்தி மூணு காணாம போயிருக்கா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அப்ப இது எல்லாமே இன்னைக்கு வந்து உண்மைன்னு நிரூபிக்கப்படுது. ஆனா இதை பத்தி நீங்க யாருமே பேசக்கூடாது, வாயவே திறக்க கூடாதுன்னு அவசர அவசரமா போய் ஹைகோர்ட்ல தர்மஸ்தல நிர்வாகம் வந்து ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வராங்க. ஏன் பேசக்கூடாது? இன்னைக்கு ரெண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உண்மையாவே வந்து தர்மஸ்தலாவை நினைக்கும் பொழுது ஒரு மாதிரி நெஞ்சு பதறுது. இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு மனசாட்சி உறுத்துது, என்னால இதுக்கு மேல உண்மைகளை மறைக்க முடியாது, என் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நான் எல்லா விஷயத்தையும் நீதிமன்றத்துல வந்து சொல்றேன்னு வாயில சொல்லல, தோண்டி நாலு எலும்பு கையில எடுத்துட்டு வந்து சொல்றாரு. சொல்லும் பொழுதே என்ன சொல்றாரு, நான் சொல்ற இடத்தெல்லாம் தோண்டுங்க, இதுல சம்பந்தப்பட்ட பலரும் பல முக்கிய பொறுப்புகள்ல இருக்காங்க அப்படின்னு தெளிவா சொல்றாரு. உயரிய பொறுப்புகள்ல முக்கிய பொறுப்புகள்ல இருக்காங்க, அவங்க யாருன்னு நான் சொல்றேன்னு அவர் சொல்றாரு. அரசியல் தளங்கள்ல இருக்கக்கூடிய, அதிகார தளங்கள்ல இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படுவார்களா? அவங்களுக்கு எதிராக இந்த நீதிமன்றமும் இந்த காவல்துறையும் செயல்படுமானா ரொம்ப ரொம்ப பெரிய கேள்விக்குறி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தைச் சேர்ந்த valarmathi அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள், ஆணவ கொலைகள் தொடர்பான விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
dharmashala விவகாரம் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கான ஒரு நகர்வா அந்த சம்பந்தப்பட்ட அந்த நபர் வந்து அடையாளம் காட்டின ஒரு பதிமூணு பாயிண்ட் அடையாளம் காட்டினார்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஆறாவது பாயிண்டில் தோண்டும் பொழுது அதுக்கு முன்னாடிலாம் எங்கேயும் தோண்டின இடத்துல எலும்புகள் கிடைக்கல. பட் இந்த இடத்துல வந்து ஒரு இரண்டு மனித எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாயிருக்கு. இப்போது விசாரணைகள் சரியான கோணத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை அதை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது
அதாவது அவர் சொன்ன இடத்துல ஒரு இடத்துல வந்து எலும்பு கூட கிடைச்சிருக்கு. அது ரெண்டு மனித உயிர்களோட எலும்பு கூட ஒரே இடத்துல இருந்து கிடைச்சிருக்கு. ஆனா அவர் என்ன சொன்னாரு, நூத்துக்கணக்கான பேரை நானே புதைச்சிருக்கேன், எரிச்சிருக்கேன், பள்ளி குழந்தைங்க முதற்கொண்டு நான் புதைச்சிருக்கேன்னு சொன்னார், ஸ்கூல் யூனிஃபார்மோட. அப்போ ஏற்கனவே dharmashala வழக்கை பத்தி நம்ம ஏற்கனவே பேசுனதுனால நான் இன்ட்ரோலாம் கொடுக்காம அதுல நேரா போறேன். அப்போ அப்ப நம்மலாம் வச்ச ஒரு பெரிய டிமாண்ட் என்ன, அவர் சொல்ற இடத்த முதல்ல தோண்டி பாரு, எலும்பு கூடு முதல்ல கிடைக்குது, அவர் சொல்றது உண்மையா போய். ஏன்னா அவர் சாதாரணமாலாம் வந்து court ல சொல்லலை, எலும்பு கூடோடவே வந்து தான் court ல சொல்றாரு. அப்போ இன்னைக்கு ரெண்டு எலும்பு கூடு கிடைச்சிருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய, அவர் சொல்றது உண்மைதானே. இப்போ நூத்துக்கணக்கான உடம்ப நானே புதைச்சிருக்கேன்,
இல்லை, அது உன் ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆனால் ஐந்து இடங்களில் கிடைக்காததுன்றது எப்படி பார்க்கிறது?
முன்னாடி எடுத்திருந்தா, எடுத்து டிஸ்போஸ் பண்ணியிருந்தா. ஏன்னா இந்த வழக்கு இந்த கிட்டத்தட்ட போன மாதமே வந்துருச்சு. விசாரணையெல்லாம் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது நாளுக்கு அப்புறம் தான் கமிட்டியை போட்டு இப்போ தான் ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் தோண்ட ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க அதை எடுத்து டிஸ்போ வேற எங்கேயாவது வந்து இடமாற்றி இருந்தா, ஏற்கனவே புதைச்சவங்க
அதற்குரிய தடயங்கள் இருந்திருக்கும்ல, அப்படி பண்ணியிருந்தாலும்
இருந்திருக்கலாம். அல்லது இவரே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் காணாமல் போயிட்டாரு, சரிங்களா? இந்த அதாவது புகார் கொடுத்தவர் வந்து சாட்சி சொல்லக்கூடியவர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆச்சு. இந்த பதினோரு வருஷ கேப்பில் அந்த எலும்புகள் எல்லாத்தையுமே ஒருவேளை தடயங்கள் அழிக்கிறதுக்காக இந்த dharmashala நிர்வாகமே, கோவில் நிர்வாகமே எடுத்திருக்கலாம், தடயங்களை அழிச்சிருக்கலாம், எலும்புகளை எரிச்சிருக்கலாம், இது எது வேணாலும் நடந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா இப்போ அவர் சொல்றது பொய்னா எங்கேயுமே எலும்பு கிடைச்சிருக்க கூடாது. ஆனால் ஒரு இடத்துல ரெண்டு எலும்பு கூட கிடைச்சிருக்கே.
இன்னமும் தோண்டப்பட வேண்டிய இடங்கள் இருக்கு.
ஆமா, இன்னும் வெறும் ஆறு இடத்துல தான் அவர் சொல்லியிருக்காரு. ஒரு நூத்துக்கணக்கான உடம்புகளை புதைச்சிருக்கேன், எரிச்சிருக்கேன்னாரு, எரிச்சு சாம்பல் ஆக்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அது எலும்பு கூடுகள் கூட நீங்க எடுக்க முடியாது. அப்ப இன்னும் முழுக்க தோண்டப்பட வேண்டிய இடங்கள் இருக்கு. தோண்டத்தோட என்ன என்ன வரப்போகுது நமக்கு தெரியல. ரெண்டாவது, நூத்துக்கணக்கான உயிர் கூட இல்லாம இருக்கட்டும், வெறும் ரெண்டே உயிரா கூட இருக்கட்டும், இந்த ரெண்டே எலும்பு கூடுகளா கூட இருக்கட்டும், யார் அவங்க? அந்த பெண்களுக்கு என்னாச்சு? பாலியல் ரீதியான கொடூரம் கொடுமை பண்ணதுக்கான காயங்கள் அவங்க உடம்புல இருந்ததுன்னு இவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஸ்கூல் குழந்தைங்களை நான் புதைச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ யாரு dharmashala இவர் சொன்ன இடத்துல எப்படி அந்த எலும்பு கூடு வந்துச்சு? அது யாரோடது? யார் காணாம போயிருக்காங்க? அது கேஸ் எதுவும் இருக்கா? அந்த கேஸை காவல்துறை என்ன விசாரிச்சிருக்கு? ஒரு அம்மா சொன்னாங்க, தன்னோட மருத்துவ மாணவி தன்னோட பொண்ணு காணாம போயிருக்கா, எலும்பு இருந்தா கூட கொடுங்க, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி என் பொண்ணோட எலும்பு தானா நான் கண்டுபிடிச்சிக்கிறேன், தர்மஸ்தலால தான் காணாம போனா என் பொண்ணு, கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி மூணு காணாம போயிருக்கா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி மூணுல
அப்ப இது எல்லாமே இன்னைக்கு வந்து உண்மைன்னு நிரூபிக்கப்படுது. ஆனா இதை பத்தி நீங்க யாருமே பேசக்கூடாது, வாயவே திறக்கக்கூடாதுன்னு அவசர அவசரமா போய் ஹைகோர்ட்ல தர்மஸ்தல நிர்வாகம் வந்து ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வராங்க. ஏன் பேசக்கூடாது? இன்னைக்கு ரெண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கேள்விகள் கேட்காம இந்த சமூகம் வந்து அப்ப அங்க என்னதாண்டா நடக்குது அப்படின்னு ஒண்ணு நோக்கி பேசவே கூடாதுன்னு சொல்லாம பேசவே கூடாதுன்னா அப்போது பேச்சுரிமை கருத்துரிமை எல்லாமே வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமா? எங்கள் கண்ணு முன்னாடி என்ன அநியாயம் நடந்தாலும். உண்மையாகவே வந்து தர்மஸ்தலாவை நினைக்கும் பொழுது ஒரு மாதிரி நெஞ்சு பதறுது. ஏற்கனவே நான் போன இன்டர்வியூவில் சொன்னேன், தமிழீழத்தில் நடந்த செம்மணி படுகொலை தோண்ட தோண்ட எப்படி அத்தனை எலும்புக்கூடுகள் வந்ததோ அது போல தர்மஸ்தலாவை முழுக்க தோண்ட தோண்ட பல எலும்புக்கூடுகள் வந்துருமோ, வந் வரக்கூடாதுன்னு மனசு ஒரு பக்கம் சொன்னாலும் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குல்ல. ஏன்னா அவ்வளோ உயிர் போயிருக்கா அப்படின்னா, போயிருந்தா நிச்சயமா அந்த தடயங்கள் வெளியில கொண்டு வரப்படணும், பேசப்படணும். ஆனா அது யார் பண்ணாங்க என்ன பண்ணாங்கங்கிற ஒரு விசாரணை இருக்குல்ல, அதுதான் பாயிண்ட்.
இல்லை, இவரேவும் ஆரம்பத்தில் court இல் சரணடைஞ்சு இப்போ பே சொல்லும் பொழுது நீங்கள் எனக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா நான் அந்த இடத்த காட்டுறேன்னு சொன்னவர் கூடவே யாருக்கு யாருக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா?
ம்
அப்போது இந்த எலும்பு கூடுகள்லாம் தோண்டி எடுக்கப்பட்டதுக்கப்புறம் அந்த தகவல் இவரே வெளிப்படுத்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
வெளிப்படுத்துவார், வெளிப்படுத்தணும். எனக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த ஊரை விட்டு ஓடி போனவர், இந்த கொடுமைகள் இதுக்கு மேலே என்னால் பண்ண முடியாது, பிஞ்சு குழந்தைய கூட நான் புதைச்சிருக்கேன்னு சொன்னவர், அந்த பிஞ்சு குழந்தை உடம்புலையும் பெண் குழந்தை ஸ்கூல் யூனிஃபார்மோட இருக்க குழந்தை உடம்புலையும் பாலியல் வன்கொடுமை செய்ததற்கான அடையாளங்கள் இருக்குன்னு சொன்னவர், இனிமே நான் பண்ண மாட்டேன்.
ஆசிட் ஆசிட்டால் ஆன கா தழும்புகள் இருந்துச்சு.
ஆமாம், இன்னொருவோட இன்னொரு பெண்ணோட உடம்புல முகம் ஆசிட் ஊற்றி எரிக்கப்பட்டிருந்தது, கொடூரமாக இருந்ததுன்னு சொன்னவர் ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்த ஒரு மனுஷன் இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு மனசாட்சி உறுத்துது, என்னால் இதுக்கு மேலே உண்மைகளை மறைக்க முடியாது, என் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நான் எல்லா விஷயத்தையும் நீதிமன்றத்தில் வந்து சொல்கிறேன்னு வாயில சொல்லலை, தோண்டி நாலு எலும்பு கையில் எடுத்துகிட்டு வந்து சொல்கிறார் நீதிமன்றத்தில். சொல்லும் பொழுதே என்ன சொல்கிறாரு, நான் சொல்கிற இடத்தெல்லாம் தோண்டுங்க, அங்கே எல்லா இடத்தையும் நான் காட்டுறேன், எலும்புக்கூடுகள் இருக்கும் பொழுது எனக்கான பாதுகாப்பு கொடு, நான் சொல்கிறது முதல்ல உண்மைன்னு உனக்கு தெரியும் பொழுது பாதுகாப்பு கொடு, கொடுக்கும் பொழுது இதில் சம்பந்தப்பட்ட பலரும் பல முக்கிய பொறுப்புகளில் இருக்காங்க அப்படின்னு தெளிவாக சொல்கிறார். உயரிய பொறுப்புகளில் முக்கிய பொறுப்புகளில் இருக்காங்க, அவங்க யாருன்னு நான் சொல்கிறேன்னு அவர் சொல்கிறார். அப்போ நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னவா இருக்குன்னா, அவருக்கான சட்ட பாதுகாப்பை முதல்ல கொடுப்பாங்களா, கிடைக்குமா? சட்ட பாதுகாப்பு எனக்கு கொடுத்தாதான் யாரு நான் சொல்கிறேன்னு ஒருத்தர் சொல்கிறார். அவர் சொன்னாலும் கூட சொல்கிறத வச்சு மட்டுமே அந்த முக்கிய புள்ளிகள், அரசியல் தளங்களில் இருக்கக்கூடிய அதிகார தளங்களில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படுவார்களா? அவங்களுக்கு எதிராக இந்த நீதிமன்றமும் இந்த காவல்துறையும் செயல்படுமானா அது ரொம்ப ரொம்ப பெரிய கேள்விக்குறி. எனக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்குன்னு நிரூபிக்கப்பட்டாலும் உண்மையான குற்றவாளிகளை இந்த காவல்துறை கைது செய்யப்படுமா, கைது செய்யும். இந்த சிறப்பு விசாரணை குழு அமைச்சிருக்காங்கல்ல, அவங்க கண்டுபிடிப்பாங்க, கண்டுபிடிச்சி உண்மையான குற்றவாளிகள் குற்றவாளி கூண்டில் சட்டத்தின் முன்பு ஏறி நிற்பாங்க, அவர்கள் இந்த நீதியின் அடிப்படையில் தண்டிக்கப்படுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இல்லை வெளிப்படையாக சொல்லணும்னா. ஏன்னா இங்கே எல்லாமே it's all in the கேம்னு சொல்லுவோம்ல, எல்லாமே அரசியல் தான். அந்த முக்கிய புள்ளிகள்லாம் வந்து இன்றைக்கி அப்படிப்பட்ட குற்றவாளிகள்லாம் தண்டிக்கப்படணும்னா இன்றைக்கி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு தெரியும்ல, பிரக்யா சிங் வந்து விடுதலை. மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கின் முக்கிய குற்றவாளி, பதினேழு வருஷமா என்ஐஏ court இல் என்ஐஏ அதிகாரிகளால் நடத்தப்பட்ட வழக்கு. இந்த அம்மா கோ அந்த அம்மா எம்பி பெயிலில் வந்தோடனே பாஜக எம்பி ஆயிடுச்சு. court இல் வந்து ஆஜர் கூட ஆகலை எந்த வாய்தாக்கும். ஆனால் இன்னைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க ஏழு பேரும். விடுதலை செய்யப்பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்ஐஏ விசாரணை அதிகாரிகள் எந்த ஆதாரங்களையும் சமர்ப்பிக்கவில்லை. குற்றம் நிரூபிப்பதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க அவர்கள் தவறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி விடுதலை பண்ணியிருக்காங்க. கண்ணு முன்னாடி நடந்த அநியாயங்கள்லாம் நமக்கு தெரியும். குஜராத் படுகொலையில குற்றவாளி யாருன்னு தெரியும். குஜராத் கோப்புகள்னு ஒரு புத்தகம் இருக்கு. ராணா அயூப்னு ஒரு மிகச்சிறந்த ஊடகவியலாளர் எழுதியிருப்பாங்க. இந்த புத்தகத்தை படிச்சா தெரியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சரான அமித்ஷா வந்து எந்த குற்றவாளி கூண்டில் ஏறி நிற்க வேண்டியவர்னு தெரியும். மோடி எந்த குற்றவாளி கூண்டில் ஏறி நிற்க வேண்டியவர்னு தெரியும். ஆனால் இன்னைக்கு குற்றம் சுமத்தப்பட்டவர்கள், குற்றவாளிகள்னு அறியப்பட்டவர்கள், பல வருடங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தப்பட்டவர்கள், வழக்கே இல்லாம பல உயர் அதிகாரிகளா அல்லது உயர் பொறுப்புகளில் போனவர்கள் எல்லாம் எப்படி சுதந்திரமா இந்த சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதிகார மட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் பார்த்த பிறகும் இந்த சட்டமும் நீதிமன்றமும் நியாயமும் இந்த முக்கிய புள்ளிகளை வந்து குற்றவாளி கூண்டில் ஏற்றி தண்டனையை கொடுத்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இல்லை. தண்டனை கொடுக்க வேண்டியவர்கள் மக்கள். எவன் குற்றவாளின்னு தெரிஞ்சிச்சுன்னா, இந்த முக்கிய புள்ளி தான் இத்தனை கொடூரங்களையும் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சிச்சுன்னா மக்கள் அணி திரண்டு அவனுக்கு உரிய தண்டனையை கொடுக்கணும். அது வந்து அது மட்டும்தான் இங்கே தீர்வாக இருக்கும். மக்களின் நீதிமன்றத்தில் மக்களால் தீர்ப்பு சொல்லப்படும் பொழுது, அந்த தீர்ப்புகளும் மக்களால் நடைமுறைப்படுத்தப்படும் பொழுது மட்டுமே இங்க வந்து இந்த குற்றவாளிகள்லாம் தண்டிக்கப்படுவாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துல நீதிபதிகளா இருக்கிறவங்களே ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் எந்த கவர்மெண்ட் ஜாப் வாங்கலாம், government job in the sense எந்த மாநிலத்துக்கு ஆளுநரா போகலாம், எந்த அடுத்த பதவியில வாங்கிக்கிட்டு போகலாம் அப்படின்னு தான் பெரும்பான்மையானவர்கள் இருக்கிறாங்களே தவிர நேர்மையான தீர்ப்பு சொல்றேன்றவங்களாம் இல்லை. பாபர் மசூதி தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி பகவத்கீதையை கும்பிட்டுட்டு வந்தேன்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அதனால நீதி இங்க நிலைநாட்டப்படும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. மக்களால் நிலைநாட்டப்பட்டால் மட்டுமே இங்க வந்து பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நியாயம் கிடைக்கும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு தகவல்கள், கருத்துக்கள் பகிர்ந்திருக்கிறீங்க. மக்கள் மத்தியில் வச்சுருவோம். பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
கண்டிப்பா. நன்றி தோழர்.